சிறி முக சிறி இந்த அன்பான வரவேற்பு அடுத்ததான் என் படத்தில் எப்பவுமே சுந்தர் சிங்கிற பெயர் தான் படத்தில் சமீப காலத்தில் இந்த பேர் இல்லாம இருக்காது நகைச்சுவையில அணைய நினைச்ச எந்த விட அதிகமா கஷ்டப்பட்டு சண்டை போட்டு உடம்பெல்லாம் காய ஏற்படுத்தினாலும் முகத்தை துளிக்காம நடிச்சு ஒரு பெரிய வெற்றியில எனக்கு உறுதுணையா இருந்த திரு கண்டா ராம் அவர்கள் என்னுடைய உதவியாளராக இருந்து இன்னைக்கு வந்து ஒரு முன்னணி காமெடி நடிகராக உயர்ந்து அது மட்டும் இல்லாம ஒரு பயங்கர கேரக்டர் ஆர்டிஸ்டா பில்லரா நடிச்சு கலக்கிட்டு இருக்கிற அப்புறம் டெக்னீஷியனா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 ವರ್ಷமா என்னோட வெற்றியிலும் என் உழைப்பிலும் சரிபாதி பங்கு வைத்துக் கொண்டிருக்கும் இந்த படத்துல கதை திரைக்கதையில் இணை பங்காற்றி வசத்த நடிகராகவும் இருக்கிற என் அன்பு தம்பிங்க வெங்கட் என் வெற்றியில நிறைய பங்கு வகித்தார் ஒரு அழகான கலர்ஃபுல் ஒளிப்பதிவு ஓவியர்னு சொல்லலாம் அன்புக்குரிய கோபி அபர்நாத் கோபி அமர்நாத் உதவி இயக்குனர் கதிர் இயக்குனர் ஆகிட்டாரு இந்த படத்தில் வந்து எனக்கு துணையா உதவி இயக்குனர் ஒர்க் பண்ற கதிர் அப்புறம் நிறைய டீம் இருக்காங்க இன்னும் நடிக்கிற ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க வந்தவர்கள் அபிநயா முக்கியமாக ஒரு தன்னோட அழகான உருவத்தால அபிநயா அப்புறம் திரு இனியா அவர்கள் ஒரு சிறந்த நடிகர் வெற்றி படங்களில் பல பங்கு பெற்ற திரு அஜய் கோஷ் அவர்கள் மைனா நந்தினி மைனா நந்தினி எப்பவுமே லாஸ்ட் மினிட்ல தான் படத்தில் நடிக்க வருவாங்க கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லிட்டோம் அப்புறம் மதகதிராஜா பரத்தில் நகைச்சுவில் கலக்கண திரு சுவாமிநாதன் அவர்கள் வருகை தந்த மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்கள் தலைவர் முருகன் அவர்களுக்கு மனிவான வணக்கம் வருக வருக வர இருக்கிறேன் இது போக இன்னும் ஸ்டார்காஸ்ட் நிறைய இருக்கு டெக்னீஷியன் டீம் நிறைய இருக்காங்க இப்பா தமிழாவோட இசையோட இசையோட வேல்ஸ் ப்ரொடக்ஷனோட பிரமாண்ட கூட பிரமாண்டமான படத்தை பிராரிப்பு நினைச்ச மாதிரி பண்றதுக்கு எல்லா வித ஊக்கமும் உத்வேகமும் அளிக்கிற ஐசரி சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இதுதான் வந்து மூக்குத் மூக்குத்தியம்மனோட கோர்டீம் மூக்குத்தியம் டூவோட டீம் உங்க எல்லாத்தோட நல்வாழ்த்துக்களோட இன்று எங்கள் பயணம் இனிதே ஆரம்பிக்கிறது நன்றி அப்புறம் சாரி இன்னும் பாரதி ரோஜர் டீம்லாம் இருக்காங்க இன்னும் கொஞ்சம் எல்லாம் மேலே வாங்க ஆதி ஆ சாரி இப்பா பாதி போய் ஊர் கிளம்பிட்டார் எஸ்கேப் ஆயிட்டாரு நினைச்சேன் நான் இப்பா தமிழ்ல தம்பி இங்கே இருக்காரு ஸோ இதுதான் வந்து எங்கள் டீம் உங்களோட இங்கே பாரதி இல்லை வாங்கப்பா ஸோ நன்றி அப்புறம் கூட வந்து என் ரியல் லைஃப்பில் எனக்கு பெரிய ஊக்கமாக இருக்கிற மனைவியும் ஸ்டேஜுக்கு அழிக்கிறேன் ஸோ ஸ்கிரீனுக்கு முன்னாடி இல்லைனாலும் பின்னாடி வந்து இவங்களும் எங்கள் டீமில் வந்து முக்கியமானவங்க ஸோ திஸ் இஸ் அவர் டீம் தேங்க்யூ